அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 278வது நாளை அடைந்திருக்கிறது. அது பற்றிய நம்மளுடைய அப்டேட்ஸ் என்ற தினசரி செய்திகள் நம்ம வைகறை விஷனில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்டுகளையும் போஸ்ட் பண்ணுங்கள். அதை தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கள். ஒரே ஒரு நாள் வீடியோ மட்டும்தான் அதில் இடம்பெறவில்லை. அது நாம் எதிர்பாராத விதமாக 289வது நாள் வீடியோவை ரிமூவ் பண்ணி ஒரு ஸ்ட்ரைக்கும் கொடுத்தாங்க. இப்போ அதை மீட்டு கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். இப்போ நம்ம வெளிநாட்டு விவகாரங்களே நிறைய பேசிகிட்டு இருக்கும்போது நமது உள்நாட்டில் நடக்கின்ற சில விஷயங்களை நீங்கள் சொல்வதில்லை என்று சொல்லுகிறார்கள். இப்போ இந்தியாவில் 3 புதிய கிரிமினல் சட்டங்களை திருத்தி இருக்கிறார்கள். அந்த சட்டங்கள் பற்றிய மிகப்பெரியதொரு போராட்டத்தை குறிப்பாக தென்னகத்தில் உள்ள வழக்கறிஞர்கள் முன்னெடுத்து சொல்லுகிறார்கள். அதுக்காக நான் வட இந்தியாவில் உள்ள வழக்கறிஞர்கள் சும்மா இருக்கிறார்கள் என்று இல்லை, அவர்களும் அதிகமாக போராடுகின்றார்கள். இந்த சட்டங்களை ஏன் புதிதாக கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னால், என்று கேட்டால் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அந்த சட்டங்கள் ஆங்கிலேயர்களால் இயற்றப்பட்டது, IPC CrPC எல்லாம், அதை நாங்கள் இந்திய மயமாக்கி இருக்கிறோம். ஆங்கிலேயர்களை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறதுங்கிறது தான் முதல் கேள்வி. ஆங்கிலேயர்கள் இங்கே அத்தனை அட்டூழியங்களையும் செய்து கொண்டு இருக்கும்போது, அப்பாவி மக்களை ஜாலியன்வாலா பாக் போன்ற இடங்களில் கொலை செய்த போது அவனுக்கு அடிமை சாசனம் எழுதி தந்து உனக்கு காலம் முழுவதும் விசுவாசமாக இருப்பேன் என்று எழுதி 8 முறை மன்னிப்பு கேட்ட சவார்கருடைய வழித்தோன்றல்கள் நீங்கள். நீங்க எப்படி காலனி ஆதிக்க சட்டத்தை நாங்கள் மாத்துகிறோம் என்று சொல்வீர்கள்? இப்போ எனக்கு தெரிஞ்ச இப்போ மினிஸ்டரில் இருக்க யாரும் சுதந்திர போராட்டத்தை பற்றி தெரிந்தவர்கள் அல்ல. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் இந்து முஸ்லீம் கலவரம் மட்டும்தான். அப்போ காலனி ஆதிக்க காலங்களில் அவர்களுக்கு விழுந்து விழுந்து உதவி செய்தவர்கள் இப்பொழுது சட்டங்களை ஏற்றுகிறார்கள். நான் 2 நாட்களுக்கு முன்னால் திருச்சியிலே பேசிய மூத்த வழக்கறிஞர் சீனியர் கவுன்சில் இல்ல, வழக்கறிஞர்களில் மூத்தவர், அவர் எப்படி பேசியிருக்கிறார்கள் என்று சொன்னால், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, முஸ்லிம்களுக்கும் இதர அடித்தட்டு மக்களுக்கும் மிகவும் எதிரான சட்டம் இது என்று பேசியிருக்கிறார். அப்போ பிரிட்டன் ஆங்கில ஏகாதிபத்தியத்தின் காலத்தில் அதிகமாக தங்களை தந்தவர்கள் முஸ்லிம்கள். லட்சக்கணக்கில் தூக்கிலே இடப்பட்டார்கள். ஜாலியன்வாலா பாக்கே முஸ்லிம்களை குறிவைத்து தான் தாக்கப்பட்டது வந்தது. அதில் இறந்தவர்கள் அதிகமாக முஸ்லிம்கள். இன்று அந்த முஸ்லிம்களை மீண்டும் தொடர்ந்து கொலை செய்து கொண்டு இருக்கின்ற நீங்கள் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை பற்றியும் அதனுடைய சட்டத்தை பற்றியும் பேசுவது உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. நம்பர் 1. நம்பர் 2, இப்போ இந்த சட்டத்தில் நீங்கள் பல ஆங்கிலேயர்களை விட கொடுமையான சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறீர்கள், கொடுமையான பிரிவுகளை கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்பது வழக்கறிஞர்கள் தொடர்ந்து செய்து கொண்டு இருப்பது. இந்த மூன்று சட்டங்களையும் பற்றி ஒரு நிமிடம் படியுங்கள் என்று ஒரு கட்டுரையை பெரிதாக சுழல விடுகிறார்கள். நாம் நமது வைகறை இதழ் ஜூலை பத்திரிகை இதழில் அதை இடம்பெறச் செய்திருக்கின்றோம். வாசகர்கள் அதை படிக்க வேண்டும். இதில் என்னன்னா, மிக அடித்தட்டு மக்களை, அதாவது கல்வியில நம்ம இன்னும் முன்னேற முடியலை, அடித்தட்டு மக்கள் கல்வி இல்லாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள் நமது தமிழ்நாடு, கேரளா இதை தவிர. அந்த மக்களுக்கு இவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வருவதால் முன்னாடி ஒருத்தனை கைது செய்யாதுன்னா எஃப்ஐஆரை போட்டுட்டு தான் கைது செய்யணும். இப்போ எப்படின்னா, பிடிச்சி வச்சு 15 நாள் கழித்து இன்வெஸ்டிகேட் பண்ணி, ஆனால் விசாரணைக்கு பிறகு எஃப்ஐஆர் போட்டால் போருமா? அப்போ அந்த 15 நாள் கஸ்டடி என்னாச்சு? இது பாமர மக்களுக்கு தெரியாது. அவங்க ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டும் போது தான் அவர்களுக்கு அந்த வழி தெரியும். அந்த வழியை தெரிந்த நமது வழக்கறிஞர்கள் மிகப்பெரியதொரு போராட்டம் 12ஆம் தேதி ஒரு பெரிய இதை நடத்துவோம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு பெரிய ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துவோம் என்று சொல்லுங்க. நமது வேதனையை அவர்கள் புரிந்து கொண்டு அந்த சட்டங்களை எதிர்க்கிறார்கள். அதே போல ஆங்கிலேயர்கள் இந்தியர்களை பிடிக்காதனால் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பேசினால் தேச துரோகம் என்று செடிசன் லாவை சட்டத்தை கொண்டு வந்தார்கள், தேச துரோக சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதை நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டு இனி இந்த சட்டம் செல்லாது, முதல்ல இதை செயல்பாட்டை நிறுத்தி, ஏன்னா இப்ப பிஜேபிக்கு எதிராக யாரெல்லாம் பேசுறாங்களோ, இந்த அமைச்சரனுடைய தவறுகளை யாரெல்லாம், ஆட்சியினுடைய தவறுகளை யாரெல்லாம் சுட்டி காட்டுகிறார்களோ, யாரெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் தவறு செய்கிறது என்பதை சுட்டி காட்டுகிறார்களோ, அது அவர்களெல்லாம் தேச துரோகிகள் என்று சட்டங்களை போட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு அதை நிறுத்தியா சொல்லிட்டா, அதை இனிமேல் தேச துரோக சட்டத்தில் யாரை நீ புக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி, யாருக்கு மீதும் வழக்கு தொடரக்கூடாது என்று சொல்லி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததை இப்ப 152வது பிரிவாக கொண்டு வந்திருப்பதாக வழக்கறிஞர்கள் மிக அதிகமாக ஆவேசப்படுகிறார்கள். அப்போ பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தில் இருந்த விட கடுமையான சட்டங்கள் நம் மீது திணிக்கப்படுகின்றன என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். அதை நச்சுன்னு நம்ம பவானி மோகன் அவர்கள் ஒரு வார்த்தையில் விளக்குகிறார்கள். அதாவது பிரிட்டன் காலத்தில், அதாவது காலனி ஆதிக்க காலத்தில் நாமெல்லாம் சப்ஜெக்ட்ஸ், அடிமைகள். அதாவது அவன் என்ன சொல்லுவான்னா, த சப்ஜெக்ட்ஸ் ஆஃப் இந்தியான்னு தான் பேசுவான். இந்தியாவில் நாம் அடிமைப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற மக்கள்னு. 1947 ஆகஸ்ட் 15 நம்ம விடுதலை அடைந்த பிறகு we are all citizens, நாம் எல்லாம் குடிமக்கள். ஆனால் நம்மளை மீண்டும் சப்ஜெக்ட்ஸ்களாக, அடிமைகளாக மாற்றுகின்ற மூன்று சட்டங்கள் வந்திருக்கிறது. இந்த சட்டங்கள் பின்வாங்கப்பட வேண்டும். நாடாளுமன்றத்தில் இது மெஜாரிட்டியாக மேசையில் கைத்தட்டுபவர்களால் நிறைவேற்றப்பட்டது என்பதை இவர்கள் சொல்லலாம். அன்று 149 எதிர்க்கட்சி தலைவர்கள் நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட அந்த நாளில்தான் இதை சுப்ரீம் கோர்ட்ல நமக்கு முன்னாடி இருந்த தலைமை நீதிபதி அவர்களும் சந்திரசூட் அவர்களும் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கின்ற சந்திரசூட் அவர்களும் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். நீ சட்டங்களை விவாதம் இல்லாமல் பொறுக்கு குழுவுக்கு அனுப்பாமல் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு அனுப்பாம நேர கண்ணை பொத்திட்டு மேசையை தட்டி நிறைவேற்றி விடுகிறாய். இது செல்லாதுன்னு என்கிட்ட வருது. ஆமா, அது செல்லாது, ஒரு ஃபுல் டிஸ்கஷனுக்கு பிறகு ஒரு விவாதத்துக்கு பிறகு நீ கொண்டு வா என்று சுப்ரீம் கோர்ட் உன்னிட்ட சொல்லி நாங்க சொல்றோம், நீ அதை பின்பற்ற மாட்டேங்கிற. அப்புறம் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்றத்தை அவமதித்த வழக்கு எங்களிடம் வருகிறது. இதனால் சுப்ரீம் கோர்ட்ல பயங்கரமான வழக்குகள் குவிகின்றன, எங்களால் ஹேண்டில் பண்ண முடியல, கொஞ்சம் ஒழுங்கா பார்த்து செய்யன்னு பிரைம் மினிஸ்டர் இந்த இன்னைக்கு இருக்கிற அந்த பிரைம் மினிஸ்டர் இருக்கக்கூடிய மேடையில சொன்னார். கொஞ்சமும் திருந்தல. நீ என்ன சொல்லுறது, நாங்க என்ன கேட்கறது, நாடாளுமன்றத்துல மேசையை தட்டியாச்சுன்னா முடிஞ்சு போச்சு என்கிற ஒரு கணக்கில் இவர்கள் போய்கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இந்த சட்டங்கள் பின்வாங்கப்பட வேண்டும் என்பது எந்த முறையிலும் இது ப்ரொசீஜர்னு சொல்லக்கூடிய விழுமங்களை பின்பற்றி ஏற்றப்பட்ட சட்டங்கள் அல்ல என்பது வழக்கறிஞர்களுடைய வாதம். அது சரியானது. அவர்கள் இதற்காக மூச்சை பிடித்து கொண்டு, குறிப்பாக தமிழகத்தில் வழக்கறிஞர் கமருதீன் போன்றவர்கள் நிறைய ஏற்பாடுகளை பண்ணுகிறார்கள். அதில் அவர்கள் பல விஷயங்களை நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். நம்மளை மீண்டும் அடிமையாக்கும் சட்டங்கள் வந்திருக்கின்றன என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். ஆகவே இந்த சட்டங்கள் பின்வாங்கப்பட வேண்டும். அது குறித்த விளக்கமான கட்டுரைகள் நம்மளுடைய வைகறை வெளிச்சம் மாத இதழில் இடம்பெற்றிருக்கிறது. நேயர்கள் அதை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆகிய தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். நமது அப்டேட்ஸு வைகறை விஷன்ல வருது, பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.